ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச தேங்காய் பால் சாதம் ஈஸியான மெத்தடில் பண்ண போகிறோம். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அதை செய்கிறதுக்கு ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்து சோம்பு, சீரகம், பட்டை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் சேர்த்து பொரிச்சுக்கலாம். இது பொரிஞ்சதும் ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக நறுக்கி சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வெங்காயம் வதங்கினதும் ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போனதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி புதினா, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, 4 பச்சை மிளகாவை கீறிட்டு சேர்த்துடலாம். இதெல்லாம் வதங்கினதும் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை பெருசு பெருசாக நறுக்கி சேர்த்து வதக்கலாம். தக்காளியை லேசாக வதக்குனா போதும். தக்காளியோட ஜூஸ் ரொம்ப இறங்க தேவையில்லை. லேசாக வதக்கிட்டு அது கூட நம்ம காய்களை சேர்த்துக்கலாம். காய்கள்லாம் சேர்க்காம தக்காளியும் சேர்க்காமலே தேங்காய் பால் சாதம் செய்வாங்க. அதை விட தக்காளி சேர்க்கறதுனால ஒரு சின்ன புளிப்பு சுவை இருக்கும். காய்கள்லாம் சேர்க்கறதுனால குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சத்து கொடுக்குறது மாதிரி நமக்கு ஒரு ஃபீல் ஆகும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அதனால் காய்கள் கேரட்டு, கொஞ்சம் பீன்ஸஸ் நான் சேர்த்துருக்கேன். காயெல்லாம் சேர்த்து நல்லா கலந்ததுக்கப்புறம் அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி வந்து நான் சீரக சம்பா அரிசி தான் எடுத்திருக்கேன். ஒரு கப் அரிசி எடுத்திருக்கேன். அது 200 கிராம் இருக்கும். இது ஒரு 15 நிமிஷம் ஊறினா போதும். 200 கிராம் அரிசிக்கு ஒரு அரை மூடி தேங்காவை பால் எடுத்து சேர்த்துக்கலாம். பாலை அளந்துட்டு சேர்த்தா சரியாக இருக்கும். பால் வந்து நான் 3 கப் சேர்த்துருக்கேன். 2.5 கப் சேர்த்தா சரியாக இருக்கும். நான் காயெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால 3 கப் சேர்த்துருக்கேன். பால் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். உப்பு ஃபைனலாக செக் பண்ணி எப்படி இருக்குன்னு பார்த்து நம்ம சேர்த்ததுக்கப்புறம் மூடி வச்சு நல்லா கொதிக்க வச்சிடலாம். கொதித்ததும் கொஞ்சம் பால் சுண்டி வந்துடும். சுண்டினதுக்கப்புறம் ஃபுல்லாக சிம்மில் போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். 10 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா சுவையான சாதம் ரெடி ஆயிரும். இந்த சாதத்தை ரைத்தா வச்சு, நான்வெஜ் வச்சு கூட சர்வ் பண்ணலாம். சூப்பராக இருக்கும். இது போல் ட்ரை.